Bluepix News உன் கண்ணில் ட்ரூத், கண்ணாடி மாதிரி காட்டும் ப்ரூஃப், நம்பிக்கையின் ஒளி, நீயும் சேரு நம்ம பக்கம் வந்தால் உண்மை.
ப்ளூபிக்ஸ் நேயர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கம். இன்னைக்கு நம்முடைய அரசியல் பார்வையில் ஒரு முக்கியமான விஷயம் பற்றி பேச போகிறோம். அதை பற்றி பேசுறதுக்காக மிஸ்டர் பப்ளிக் விஜயன் அவர்கள் இணைந்திருக்கிறாரு. வணக்கம் விஜயன், நல்லா இருக்கீங்களா?
சார் வணக்கம் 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 சார். ரொம்ப நல்லா இருக்கேன், ரொம்ப நல்லா இருக்கேன்
அதாவது வந்து எப்பவுமே வந்து நம்மளோட பொலிட்டிக்கல் டிபேட், அரசியல் விவாதத்தில் வந்து மூத்த பத்திரிகையாளர்கள், அரசியல் விமர்சகர்களை கொண்டு வந்து விவாதிப்போம். அவங்க அவர்களோட கருத்துக்களை எடுத்து வைப்பாங்க, பொதுவான கருத்துக்களை எடுத்து வைப்பாங்க. ஆனால் நம்ம எப்பவுமே பப்ளிக் என்ன நினைக்கிறாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து உங்கள் பார்வை கொண்டு வரணுன்றது தான் ப்ளூ பிக்ஸோட நோக்கம். இப்போ வந்து விஜயோட சுற்றுப்பயணம், அதை பற்றி பப்ளிக் என்ன நினைக்கிறாருன்னு நம்ம கேட்போம். சொல்லுங்க.
சார். அவர் இன்னும் வந்து இப்போ முழு நேர அரசியல்வாதியாக மாறலன்னு தான் நினைக்கிறேன். அவர் இப்போ என்ன நினச்சிட்டு இருக்காருன்னா, ஒரு புது படத்துக்கு வந்து ப்ரோமோ பண்ணுற மாதிரி, ஒரு வீடியோ லான்ச் பண்ணுற மாதிரி வீக்கெண்டில் தான் ஒரு பிளானே பண்ணியிருக்காரு. அதாவது எப்படின்னு கேட்குறீங்கன்னா, எல்லாருமே ஒர்க் போவாங்க. ஸோ வீக்கெண்டில் வந்து கண்டினியூஸாக லீவ் வந்தது வச்சுக்கோங்களேன், ஒரு 2-3 டேஸ் லீவ் வருது வச்சுக்கோங்களேன். அது ஆயுத பூஜை, இப்போ பொங்கல் ஹாலிடேஸ் அது மாதிரி வரும்போது ஒரு படத்தை ரிலீஸ் பண்ணுவாங்கல்ல. ஸோ அந்த அன்னைக்கு தான் க்ரௌட் வரும்ன்ற மாதிரி.
அன்னைக்கு க்ரௌடு வரும்.
ஸோ அது அதே மென்டாலிட்டியில் தான் இருக்கார் அவர்.
ம் ம் ம்
ஸோ ஒரு படத்தை ரிலீஸ் எப்படி பண்ணலான்ற மாதிரி தான் அவர் வந்து அவரோட கேம்பெயினும் பண்ணுறாரு. சார், ஒரு நீங்கள் உண்மையான ஒரு தலைவர், நீங்கள் மக்களுக்காக சேவை செய்கிறீங்கன்னு வரும்போது நீங்கள் நேரம் காலெல்லாம் பார்க்க முடியாது. அதை விட்டுட்டு நான் சனிக்கிழமை தான் வருவேன், சனிக்கிழமை வந்துட்டு போயிடும், அதுக்கப்புறம் சண்டேவும் கிடையாது, உங்கள் இதோட அடுத்த சனிக்கிழமை தான் வருவார். இதே மாதிரி அவரோட பிளானிங் பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 13 13, சரி ஓகே, அது வந்து நல்ல நாளோ கெட்ட நாளோ அது அடுத்தவங்களோட நம்பிக்கை. ஒரு அது 13ஆம் தேதி ஆரம்பிக்கிறாங்க. விஜய் வந்து என்ன பண்ணுறாருன்னா, வீக்கெண்டில் வந்து கேம்பெயின் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சுற்றுப்பயணம், சூறாவளி சுற்றுப்பயணம் அப்படின்ற மாதிரி ஒரு பிளான் எடுத்து மக்களை சந்திக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு பிளான் போட்டிருக்காரு. சனிக்கிழமை எல்லா வீக்கெண்டும் சனிக்கிழமை, லாஸ்ட்டாக ஒரு நாள் வந்து சண்டே இது பண்ணியிருக்காங்க. ஸோ இது எப்பேற்பட்ட அரசியல்ன்றது வந்து புரியல. அரசியல்ன்றது வந்து மக்களுக்கான தேவை. ஒரு மக்களுக்கு என்ன தேவைன்றது வந்து நேரம் காலம் டைம் எதுவுமே பார்க்காம அவங்களுடைய கஷ்டத்துக்காக போய் நிற்கிறதுக்கு தான் அரசியல்ன்ற பேர். என்னோட கன்வீனியன்ட்டுக்கு ஏற்ற மாதிரி, என்னோட ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் எப்போ இது பண்ணுற மாதிரி, எனக்கு எப்போ வர முடியுமோ நான் அப்போ தான் வருவேன்றது வந்து ஒரு ஆரோக்கியமான அரசியலான்றது வந்து ஒரு கேள்விக்குறியாக தான் சார் இருக்குது. என்ன ம் ம் ஆமாம் ஆமாம்.
அதாவது பண்டிகை நேரத்தில் படங்களை ரிலீஸ் பண்ணுற மாதிரி வீக்கெண்டில் ரிலீஸ் பண்ணால் கூட்டம் வருவாங்க.
இன்னொன்று ஒரு விஷயம் என்னன்னா, அவருடைய ரசிகர்கள் எல்லாருமே வந்து என்னன்னா, இந்த ஒரு 18 வயசுக்குள்ளே இருக்கிறவங்கள தான் இருக்காங்க. ஒரு 100 பேர் இருக்காங்கன்னா அதில் வந்து ஒரு 60-70% வந்து எல்லாமே அந்த சின்ன பசங்க, ஸ்கூல் படிக்கிற பசங்க.
ஸ்கூல் படிக்கிற பசங்க.
ஸோ அவங்க பார்க்கணும், ஒரு வெள்ளித்திரையில் பார்த்த ஒரு நட்சத்திரத்தை வந்து நேரில் பார்க்கணுன்ற போது அந்த ஒரு ஆர்வம் இருக்கிறது யாருன்னா இந்த சின்ன பசங்க மட்டும்தான்.
இந்த சின்ன பசங்களுக்கு
ஸோ ஒரு 30 ப்ளஸ்ல இருக்கிறவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அவங்க வேலை நிமித்தமாக அவங்க வேலை போயிடுவாங்க, இருக்கிற பிரச்சனை ஃபேமிலி அப்படி இப்படின்னு போயிட்டு இருக்கும்போது அவர் வந்தா என்ன வரா கட்டி என்னன்ற அந்த
இருக்கிற பிரச்சனையை பார்ப்பான். ஆனால் க்ரௌடு சேரும், கட்டுக்கடங்காத க்ரௌடு வரும்.
சார் க்ரௌடு விஜய்க்கு வந்து கண்டிப்பாக கூட்டம் நிறையவே வரும். அதுல வந்து எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இப்போ உதயநிதிக்கு வரத்தா இருந்தாலும் சரி, ஸ்டாலினுக்கு வர கூட்டத்தோட ஒரு பர்சன்டேஜ் அதிகமாக வரத்தை விட கொஞ்சம் அதிகமாக தான் வரும்.
எடப்பாடி அவர்களுக்கு வர்ற கூட்டம்
பட் ஆனால் என்ன ஒண்ணுன்னா மாசா இருக்கும்.
மாசா இருக்கும்,
பட் ஆனால் என்னன்னா இவங்களுக்கு வர ஒரு கூட்டமும் இவங்களுக்கு வர கூட்டமும் வந்து அதை வந்து டிஃப்ரிஷன்ஸ் பண்ணி தான் ஆகணும். ஸோ இப்போ அரசியல் மாநாடு ஏடிஎம்கேல வந்து ஒரு அரசியல் மாநாடு நடத்துகிறாங்க. அவங்கள நம்பி எப்படி வேணா நீங்கள் வந்து பர்மிஷன் கொடுக்கலாம். எதனாலன்னா அவங்களுக்கு வர கூட்டம் வந்து என்ன பண்ணுவாங்க, ஏது பண்ணுவாங்க, தீர்மானம் பண்ணுவாங்க.
கட்டுக்கோப்பாக இருப்பாங்க.
அவங்களுடைய வேலையை வந்துட்டு ஆமா, இப்போ எடப்பாடியார் வந்து பேசுறாரு, ஒரு 1 hour பேசுறாங்க, அதுக்கப்புறம் அவங்களுடைய இரண்டாம் கட்ட தலைவர்கள் பேசுறாங்க.
தலைவர் என்ன பேசுறாருன்னு கேட்டுட்டு போவாங்க,
அப்படின்னு இருக்கும்போது அங்க என்ன தீர்மானம் நிறைவேற்றப்படுகிறது அதை எல்லாமே வந்து அவங்களுடைய தொண்டர்கள் வந்து நின்று பொறுமையா கேட்டுட்டு அதுக்கப்புறம் கலைஞ்சு போவாங்க. அதுக்கப்புறம் கருத்தரங்கு நடக்கும், அதுக்கப்புறம் கலை நிகழ்ச்சிகள் நடக்கும். ஸோ அதுக்கப்புறம் கடைசியா வந்து இந்த மாநாட்டில் இத்தனை தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது, இதை வந்து கொள்கையா வச்சுட்டு வருங்கால அடுத்த கட்ட அரசியலை நம்ம வந்து முன்னெடுக்கணும், முன்னோக்கி செல்லணுன்றது தான் ஒரு மாநாட்டோட இதுவே.
பேசிட்டு போவாங்க, முன்னோக்கி செல்லணும்.
இது இங்க இவரை பொறுத்தவரையும் என்னன்னா வராங்க, பேசுறாங்க, அது என்ன பேசுறாங்கன்றது அவருக்கும் புரியல. ஏதோ வந்து அந்த நேரத்து கம்பி மத்தாப்பு மாதிரி பர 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 பரன்னு எரிஞ்சிட்டு டக்குன்னு அமைஞ்சது. ஸோ அந்த நேரத்தில் வந்து ஸ்பார்க்கிள் மாதிரி வெடிக்குது, எல்லாருமே அதை வந்து கண்டிப்பாக குஷியாக வராரு.
அதாவது அந்த க்ரௌடை பார்த்தோன்னா அவரும் குஷி ஆயிடுறாரு, என்ன பேசணும்னு தெரியாம பேசிடுறாரு.
கண்டிப்பாக சார் ஒருத்தரை வந்து பார்க்கணுன்றதுக்காக இத்தனை பேர் வராங்கன்னும் போது கண்டிப்பாக ஒரு மனிதனுக்கு வந்து ஒரு அந்த ஒரு சந்தோஷம் இருக்க தான் செய்யும். இப்போ விஜய்க்கு வந்த லைக்ஸ் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஃபாலோவர்ஸ் மாநாட்டு டைமில் வந்த லைக்ஸை பற்றி நம்ம யூடியூபர் ஐயா வந்து மாரிதாஸ் ஐயா வந்து சொல்லியிருக்காங்க.
அந்த மாநாடு டைம்ல
என்னென்னா சன்னி லியோனுக்கும் அந்த மாதிரி லைக்ஸ் வரும், விஜய்க்கும் அந்த மாதிரி சேம் லைக்ஸ் வரும். ஸோ எல்லா லைக்ஸுமே அதாவது இப்போ நேபாளிலேருந்து வருது, பூட்டான்லேருந்து வருது. ஸோ தமிழர்கள் கிடையாது.
யாருமே தமிழர்கள் கிடையாதுன்னு அதை பிரித்து போட்டாப்ல.
ஆமாம், இது என்னன்னா இந்த லைக்ஸ்ன்றது வந்து சம்டைம்ஸ் வந்து காசு கொடுத்து அந்த ஒரு வார் ரூம் மாதிரி செட்டப் பண்ணி நிறைய அந்த மாதிரி ஒரு விஷயம் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ஆமாம், சோஷியல் மீடியா அரசியல்.
சோஷியல் மீடியா அரசியல்.
ஸோ விஜய் வந்து அதையே வந்து சோஷியல் மீடியாவில் நம்ம ட்ரெண்ட் ஆகிட்டோம்னா நம்ம வந்து ஆட்சியை பிடிச்சிடலான்ற ஒரு ஒரு எண்ணோட்டத்தில் இருக்கார். ஸோ அது எந்த அளவுக்கு நமக்கு வந்து அவருக்கு வந்து கை கொடுக்கும்ன்றது வந்து அவர் பிற்காலத்தில் அவரோட முன்னெடுப்புகளை வச்சு தான் நம்ம இது பண்ணணும். ஸோ அதே மாதிரி என்னன்னா அவர் வந்து வைப்பிரிவு பாதுகாப்பு வந்து மத்திய அரசு கொடுக்கும் போது அதை வந்து அவர் அக்செப்ட் பண்ணிக்கிட்டார். ஸோ அது என்னை பொறுத்தவரையும் என்ன ஒரு விஷயம்னா, தன்னோட மக்கள் தன்னோட ரசிகர்கள் என்னை வந்து பார்க்க வராங்க, என்கிட்ட வந்து அந்யூன்யமாக நடக்க ஒரு இது பார்க்க போகிறேன், அவங்கள நம்பி தான் நான் கட்சியை ஆரம்பிச்சிருக்கேன்.
நானும் பார்க்க போறேன், சுற்றுப்பயணம் மேற்கொள்கிறேன்.
அப்படி இருக்கும்போது அவங்கள வந்து ஒரு ஸ்டெப்பு விலக்கி வைக்கிறதுன்றது வந்து அதுக்கு வந்து வைப்பிரிவு பாதுகாப்பு எனக்கும் தொண்டனுக்கும் என்னோட ரசிகர்களுக்கும் நீங்கள் யார், எனக்கு அதுக்கு வேண்டான்று நீங்கள் வந்து அதை டினை பண்ணியிருந்தீங்கன்னா நீங்கள் ஒரு நல்ல அரசியல் கட்சி தலைவராக இருந்திருப்பீங்க.
என்னோட தமிழ்நாட்டு மக்கள் எனக்கு வந்து பாதுகாப்பு கொடுப்பாங்கன்ற அந்த வார்த்தை சொல்லியிருந்தாருன்னா ஒரு பெரிய சான்ஸ் ஆயிருக்கும்.
ஆமாம், எந்த ஒரு ஆமாம் ஆமாம். இப்போ என்னன்னா, இப்போ எனக்கே வந்து என் ரசிகர்கிட்ட இருந்து பாதுகாப்பு இல்லை, எனக்கு வந்து நீங்கள் பாதுகாப்பு கொடுங்கன்ற
பார்க்க வர ரசிகர்களே பவுன்சர் வச்சு தூக்கி வீசுறீங்க.
வீசுறீங்கன்ற மாதிரி தானே இப்போ ஆகிப்போச்சு சொல்லுங்க. அது தப்பு இல்லை. அது இன்னொன்று என்ன பண்ணீங்கன்னா, மாநாட்டில் வந்து கிரீஸ்ட் வந்து நீங்கள் தடவுனீங்க சார். அது வந்து பெரிய தப்பு சார். நீங்கள் தப்பாக நீங்கள் எப்படி வேணால் நினச்சிக்கோங்க. ஒரு தொண்டை வந்து உங்களை வந்து எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் தூய்மையான ஒரு அவனோட ஒரு அன்பு, அவனோட வந்து அன்பால நான் இன்னொன்னு சொல்கிறேன், எந்த ஒரு மாநாட்டுக்கும் இல்லாத ஒரு தனி சிறப்பு என்னன்னா, மேக்சிமம் விஜய் எல்லா கட்சிங்களுமே சொல்லு, அதாவது ஒன்று காசு கொடுத்து வந்திருப்பாங்க.
அன்பால சேர்ந்த கூட்டம், மேக்சிமம் எல்லாருமே தானா வந்த கூட்டம்.
ஒரு 100 பேர் கூடுறாங்கன்னா அதில் வந்து 60% 70% வந்து மேக்சிமம் வந்து ஒரு செட்டப்போட தான் கூப்பிட்டு வந்திருப்பாங்க மற்ற மாநாட்டில் எல்லாமே.
மற்ற கட்சிகள்
பட் ஆனால் என்னன்னா, விஜய்க்கு மாநாட்டுக்கு மட்டும்தான் அவங்களா கை காசை போட்டு பைக்கில் பெட்ரோல் போட்டு உங்களை
பஸ்ஸு வேனு,
பார்க்கணுன்னு சொல்லிட்டு வந்து வெயிலில் வந்து அவ்வளோ நேரம் இருந்து உங்களை பார்க்க வரவனுக்கு நீங்கள் என்ன பண்ணீங்க? என்ன வந்து ஒரு ஒரு இது கொடுத்தீங்க? ஒரு கிரீஸு தடை வைக்கிறது வந்து அப்படி என்ன சார்? அவர் வந்து உங்களை வந்து கட்டி பிடிச்சா என்னத்தான் ஆயிட போகுது சொல்லுங்க? எம்ஜிஆர் கட்டி பிடிக்கலையா? சிவாஜி கணேசன் கட்டி பிடிக்கலையா? கலைஞர் கட்டி பிடிக்கலையா? இல்லைன்னா நம்ம விஜயகாந்த் அவர்கள் வந்து தொண்டர்களை கட்டி பிடிக்கலையா?
ஏன் விஜய் சேதுபதி அவர்கள் தன்னோட ரசிகர்கள் ஒவ்வொருத்தரையும் கட்டி அணைச்சு முத்தமிடுறாரு.
விஜய் சேது கட்டி பிடிச்சி ஆமாம் முத்தம் கொடுக்குறாங்க. ஸோ அவங்கெல்லாம் வந்து ஆமாம், நீங்கள் மட்டும் வந்து என் ரசிகர்கள் வந்து ஒரு ஸ்டெப்பு கொஞ்சம் விலகியே இருங்கன்றது வந்து என்ன வகையில் நியாயம்னு எனக்கு ஒன்றும் புரியல.
அது ஒரு அன்பின் வெளிப்பாடு. பட்டும் படாம
ஸோ அதை வந்து கொஞ்சம் இது பண்ணிக்கோங்க. இன்னொன்று, இப்போ இவர் வந்து இந்த ரீசண்டாக ஒரு கட்சி ஆரம்பித்து ஒரு 1.5 வருஷம் இருக்கும். ஒரு பொலிட்டிக்கலாக என்ன ஒரு ஸ்டேட்மெண்ட்டுமே கொடுக்க மாட்டார். மத்தியில் எதனா ஒரு தப்பு, ஒரு பொலிட்டிக்கல்ஸ் வந்து ஏதாவது ஒரு இஷ்யூ நடந்தாலும் நாட்டையே உழுக்குன வந்து, நான் திருப்பி திருப்பி அதான் சொல்றேன், நாட்டையே உழுக்குன எலெக்ஷன் கமிஷன் வந்து ஒரு இவ்வளோ பேரை வந்து
65 லட்சம் ஓட்டர்ஸ்
லிஸ்டில் இருந்து இவ்வளோ பேரை வந்து எடுத்திருக்காங்க. ஒரு ஆதார், ஆமாம், நாட்டுக்கு வந்து முக்கியமான ஆதாரை வந்து எல்லாத்துக்குமே கொடுக்கணும்னு சொல்கிறேன்.
ராகுல் காந்தி கத்திக்கிட்டு இருக்கிறாரு.
அந்த ஆதாரை வந்து ஓட்டர் லிஸ்ட்டுக்கு வந்து நான் வந்து அக்செப்ட் பண்ண மாட்டேன், இதுக்கு வந்து நீங்கள் இது கொடுக்கணும், படிச்ச ஸ்கூல் சர்டிஃபிகேட் கொடுக்கணும், அது கொடுக்கணும், இது கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஒரு கரெக்டான ஒரு ப்ரொசீஜர் இல்லாமல் பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கு நீங்கள் என்ன சார், நீங்கள் இவ்வளோ நாள் நீங்கள் சொன்னீங்களே ஒரு விரல் புரட்சின்னு சொல்லிட்டு சர்க்காரில் வந்து ஒரு விரல் புரட்சின்னு சொன்னார் அவர். ஒரு ஓட்டுக்காக நீங்கள் கடல் கடந்து வந்தீங்க, இங்கே லட்ச லட்சமாக கோடி கோடியாக வந்து ஓட்டை திருடிட்டு இருக்காங்க. அதுக்கு நீங்கள் ஒரு வார்த்தை சொன்னீங்களா? ஒரு வார்த்தை கூட இது வந்து தப்பு சார், இது மாதிரி ஓட்டு வந்து கரெக்டான மக்களுக்கு கரெக்டாக சேரணும், அப்போ தான் ஜனநாயகம் காப்பாற்றப்படும்ன்றதை வந்து நீங்கள் ஒரு வார்த்தை கூட நீங்கள் இதுவரையும் பேசல. ஜஸ்ட் ஒரு கண்டன அறிக்கை கூட கொடுக்கல. நீங்கள் வந்து இவன் ஒரு பையன் வந்து உங்களுடைய மாநாட்டுக்கு வந்து இது பண்ணும்போது பேனர் கட்டும் போது இது எலக்ட்ரிக் ஷாக் அடித்து இறந்துட்டான் சார்.
எலக்ட்ரிக் ஷாக் அடிச்சேன்.
நீங்கள் வந்து நீங்கள் எதுவுமே வேணாம் சார், ஜஸ்ட் ஒரு கர்டசிக்காவது இன்னைக்கு நடக்கிற மாநாட்டுக்காக நம்ம தொண்டன் வந்து ஒரு விஷயம் பண்ணும்போது பேனர் கட்டும் போது எலக்ட்ரிக் ஷாக் அடித்து இறந்துட்டாரு, அவருக்காக நாங்கள் இரங்கல் தெரிவிக்கிறோம்னு சொல்லிட்டு ஒரு 3 செகண்ட் இல்லைன்னா ஒரு 5, நான் இப்போ பேசுறது கூட ஒரு 10-15 செகண்ட் ஆக போகுது. நீங்கள் அவ்வளோ நேரம் ஸ்பீச் கொடுத்தீங்க, இதில் ஒரு 15 செகண்டு அவருக்காக நான் எங்கள் இரங்கல் தெரிவிக்கிறோம்னு ஒரு சொல்லியிருந்தா அந்த தொண்டர்கள் குஷியாக இருப்பாங்க சார்.
தொண்டர்கள் மட்டும் இல்லைங்க, அவனை அனுப்புன அவங்க அப்பா அம்மா என்ன நினச்சிருப்பாங்க. அந்த மாதிரி அந்த தூக்கி போடும் போதும் உங்களோட பவுன்சர்ஸுக்கு வந்து நீங்கள் வந்து வெளிநாட்டு பவுன்சர்ஸை வச்சுருக்கீங்க போல இருக்கு. அவங்க உங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்குறாங்க ரசிகர்கள்ன்றது. ஏன்னா முதல் மாநாடு சிறப்பாக செஞ்சீங்க, யாருக்கிட்ட வரல, இதெல்லாம் தூக்கி போட்டாங்க, நீங்கள் அந்த ஷால்லாம் வாங்கி உங்க கட்சி ஷாலை தூக்கி போட்டுக்கிட்டீங்க. இந்த ரெண்டாவது ஷாலில் வந்து ரெண்டாவதுல நடந்த விஷயம் வந்து நிறைய பேருக்கு ஒரு வருத்தத்தை ஏற்படுத்தியிருக்கு. இதை நீங்கள் மாற்றிக்கணும். இன்னொன்று, வீக்கெண்ட் அரசியல், அதாவது மந்த் எண்ட் அரசியல், அதெல்லாம் விட்டுட்டு நம்ம மக்கள், ஏன்னா இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்கு, எல்லாருமே தேர்தல் பரப்புரையில் வேற லெவலில் இறங்கிட்டு இருக்காங்க. நீங்களும் வேற லெவலில் போகணுன்றதான் எங்களுடைய விருப்பம். முக்கியமாக உங்கள் கட்சியில் இருக்கிறவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும், அதுதான் முக்கியமான விஷயம். ஸோ எவ்வளவோ விஷயங்கள் இருக்குது, அது எல்லாமே உங்களோட ரசிகர்களுக்கு நீங்கள் எடுத்து சொல்கிற மாதிரி நீங்களும் அதற்கு ஏற்ற மாதிரி முன்மாதிரியாக நடந்துக்கணும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நீங்கள் எடுத்து சொல்லிட்டு இருக்கிறீங்க. முதல்ல உங்களோட ரசிகர்களை பத்திரமா பார்த்துக்கணும். எந்த ஒரு ஏன்னா நீங்கள் இப்போ இந்த வீக்கெண்டு பாலிடிக்ஸ் பண்ண போகிறீங்க. ஸோ அதை வீக்கெண்ட் பாலிடிக்ஸ்னு நாங்கள் சொல்லலை, நீங்கள் தான் சனிக்கிழமை சனிக்கிழமை வருவேன்னு சொன்னதுனால தான் அந்த வீக்கெண்ட் பாலிடிக்ஸ்னு பேர் வச்சுருக்கோம். ஸோ நிறையா விஷயங்கள் இன்னும் காலங்கள் இருக்குது, நேரம் வந்து கம்மியாக இருக்குது, நீங்கள் கொஞ்சம் விரைவாக செயல்படணுன்றதான் எங்களுடைய வேண்டுகோளாக இருக்குது.
இப்போ அவர் வந்து ரேலி போக போகிறாங்க, ஒரு அந்த வீக்கெண்டு வந்து ரேலி போக போகிறாங்க. அதுக்கு வந்து பர்மிஷன் கேட்டிருக்காரு அவர். ஸோ அதுக்கு வந்து சில நிபந்தனைகள்லாம் விதிச்சிருக்காங்க. பட் ஆனால் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, எங்களுக்கு வந்து பர்மிஷன் கொடுக்க மாட்றாங்க, நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன் பண்ணுறாங்க அப்படி இப்படிலாம் சொல்கிறாங்க. சார் ஒன்றே ஒன்று தான் சார், நீங்கள் வந்து ப்ரொஃபஷ்னலாக நீங்கள் வந்து ஒரு கட்சியை நடத்தும் போது நீங்கள் சில விஷயம்லாம் ப்ரொஃபஷ்னலாக நடந்துக்கணும். இது என்னோட கண்டிப்பான ஒரு தாழ்மையான கருத்தாலும் சொல்லி, ஒரு வந்து ஒரு ஸ்ட்ராங்கான கருத்தாக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து ஒரு கட்சியை நடத்தும் போது ப்ரொஃபஷனலாக நடந்துக்கணும். ஒரே ஒரு இன்சிடென்ட் மட்டும் நான் சொல்கிறேன். நான் நீங்கள் என்ன பண்ணீங்க, ரெண்டாவது மாநாடு நடந்த போது கட்சி கொடி கம்பம் நட்டிங்க. நட்டு அது கொடி கம்பம் நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிகிட்டே இருக்கும் போது ஒரு பிளானிங் வந்து கரெக்டான ஒரு சேஃப்டி ப்ரிகாஷனோட நீங்கள் பண்ணலை. அதனால என்ன ஆச்சுன்னா, ஒரு இனோவா கார் மேலே அது வந்து விழுந்தது. அது வந்து வீடியோ வந்து பயங்கரமான ஒரு
அது ஆக்சுவலாக ஒரு பேசிக் நாலேஜ், அடிப்படை அறிவு கூட இல்லாமல் அதை பண்ணியிருக்கீங்க.
ஆமாம்
அதில் முக்கியமான விஷயம் யாரும் நிறைய பேர் கவனிக்கல. அந்த கார் வந்து புது கார், அவர் பேட்டியெல்லாம் கொடுத்தாரு. அந்த காருக்கு பக்கத்தில் இன்னொரு ஒரு இன்னோவா கார் இருந்தது. அந்த கார் வந்து டக்குன்னு மூவ் ஆகுது. ஸோ அந்த காரில் ஆள் இருந்திருக்காங்க, ஒரு 3-4 பேர் இருந்திருப்பாங்க. அது அந்த பக்கம் இருந்திருந்தா என்ன இருக்கும், வந்தவங்க எல்லாருமே அந்த விஷயத்தை மறைக்கணும், அதுக்கு உடனே ஒரு கார்பெட் போட்டு அந்த காரை அங்கேருந்து வெளியேற்றி இது வந்து நியூஸ் வந்துடக்கூடாது அப்படின்ற விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கீங்க.
சார், இது வந்து ஊழல்ல வராதா? அது வந்து ஒரு பிளானிங் கரெக்டாக இல்லை. இந்த கொடிக்கம்பம் வந்து அடுத்த நாள் விழுந்திருந்ததுன்னா, நடக்கும் போது நடந்ததுன்னா எத்தனை பேர் வந்து இதுவாக இருப்பாங்க.
ப்ரோக்ராம் நடக்கும்போது
அதுதான் சொல்கிறேன், நீங்கள் ப்ரொஃபஷனலாக நடந்துக்காங்க. நீங்கள் கட்சி நடத்துறீங்க, உங்களோட பிளானிங்ஸ் எல்லாமே வந்து ஓகே, அது உங்களுடைய முன்னெடுப்பு, what ever it is, நீங்கள் எது வேணாலும் நீங்கள் பண்ணிக்கோங்க. பட் ஆனால் ப்ரொஃபஷனலாக நடந்துக்கங்க தளபதி விஜய் அவர்களே ப்ரொஃபஷனலாக நடந்துக்காங்க. வேற எந்த ஒரு இதுவுமே இல்லை. நீங்கள் இன்னும் விளையாட்டு பையன் மாதிரி சினிமாவில் டைலாக் பேசுகிற மாதிரியும் சினிமாவில் இது பண்ணுற மாதிரியும் நீங்கள் பேசிகிட்டே இருந்தீங்கன்னா அது எந்த அளவுக்கு தூரம் போவோன்றது வந்து கடவுளுக்கே வெளிச்சம், மக்களுக்கே வெளிச்சம், கடவுளுக்கே வெளிச்சம் ஐயா.
மக்கள் முடிவு செய்வாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், போலீஸை பற்றி எல்லாரும் சொல்லும்போது தயவு செஞ்சு போலீஸுக்கு இனிமேல் யாரும் சப்போர்ட் பண்ணாதீங்க. இதுதான் டைட்டில். அது என்ன விஷயம்னா, புளியந்தோப்பில் ஒரு 2 பேர் சாப்பிட போயிருக்காங்க. அங்கே 2 பசங்க கஞ்சா அடித்த பசங்க வந்து ஃபோனை பிடுங்கிட்டு விட்டுருக்காங்க. போலீஸ் போய் கேட்கும்போது, பெட்ரோல் வண்டி போய் கேட்கும்போது அவனுங்களே இருக்கிற எல்லா பேட் வேர்ட்ஸோட பீப் போட்டு உச்ச கட்டத்தில் போலீஸே ஒருத்தன் எட்டி உதைக்கிறான். கண்ணாமண்ணான்னு கொலை மிரட்டல் ஸ்ட்ரைட்டாக. அதுக்கப்புறம் அவனை வந்து போலீஸ் வந்து கூட்டிகிட்டு போய் அன்பான முறையில் கவனிப்பு, சிறப்பான கவனிப்பு. இதற்கு வந்து நிறையா பேர் வந்து சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. போலீஸ் வந்து இப்படி பண்ணியிருக்கக்கூடாது, இன்னும் அவன் கையை உடைக்கணும், காலை உடைக்கணும், இந்த மாதிரி திமிரு பிடிச்ச பசங்களாம் இருக்கான். இதே விஷயம் தப்பி தவறி அவனை வந்து அடிக்கும் போதோ இல்லை அவன் போதையில் ஒரு விஷயத்தில் எங்கேயோ அவனே போய் கீழே விழுந்து இங்கேயோ இங்கேயோ எங்கேயோ அடிபட்டு அவன் இறந்தானா அது என்ன, அவன் கடைசியில் லாக்அப் டெத் ஆவான். ஆனால் அதே அந்த விஷயம் எப்படின்னா, போலீஸ்காரர் வந்து அடித்து வாலிபர்கள் பலி. உடனே அந்த சைடில் தானே வருவாங்க, தம்பி நாளைக்கு டாக்டர் ஆகணும்னு ஆசைப்பட்டான், தம்பி வந்து ஏழைகளுக்கெல்லாம் உதவி சொன்னாங்க, உடனே கிளம்பிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் வரும்போது நம்ம என்ட்ரி டிஃபன்லாம் காணாமல் போயிடுறாரு. போலீஸுக்கு ஏதாவது ஒன்றா மனித உரிமைகள் வந்து எதிராக இருந்தால் வந்துடுறாங்க.
மக்களுக்காக. அவங்களும் நம்மள மாதிரி ஒரு சிட்டிசன் தானே. அவங்க தப்பு பண்ணாங்கன்னா கண்டிப்பாக கேட்கணும். பொய் வழக்கில் அவங்க யாரையாவது உள்ள தள்ளாங்கன்னா தேவையில்லாத விஷயம்னு சொல்லி எல்லாருமே தட்டி கேட்கணும், அதில் தவறே இல்லை. ஆனால் இந்த மாதிரி விஷயத்துல சப்போர்ட் பண்ணணுன்றதான் எல்லாரோட வேண்டுகோளாக இருக்கு. எப்படி பார்க்குறீங்க இதை?
சார்? கண்டிப்பாக சார். அதாவது என்னன்னா, நம்ம சமுதாயத்தில் வந்து 2 பேர்கிட்ட மட்டும்தான் நம்ம வந்து ஒரு குச்சி கொடுத்துருக்கோம். ஒன்று வந்து ஆசிரியர்கள்கிட்ட, இன்னொன்று வந்து போலீஸ்காரங்க கிட்ட. எதுக்குன்னா தப்பு பண்ணால் கண்டிக்கணும். அதாவது ஆசிரியர்கிட்ட இருந்து வந்து அந்த குச்சியை வந்து முக்கால்வாசி பிடுங்கிட்டாங்க. ஸோ அதனால வந்து அது ஆமாம், அந்த முக்கால்வாசி பிடுங்கிட்டாங்க.
பிடிக்கிட்டாங்கல்ல, போய் சொன்னா அந்த டீச்சர் காலி. நீங்க பசங்க எல்லாம் கை வைக்க கூடாது,
அதனால என்ன ஆகுதுன்னா சமுதாய சீர்கேடு வந்து அது கொஞ்சம் கொஞ்சமாக இதுவாகிட்டு இருக்கு. இன்னும் பிடுங்கிடுங்க, போலீஸ்காரர்கிட்ட இருந்தும் பிடுங்கிடுங்க. யாரும் தப்பு பண்ணாங்கன்னா நீங்கள் எதுவுமே பண்ணக்கூடாதுன்னு சொல்லிடுங்க. சார், ஒரு ஒரு இடத்துல தப்பு நடக்குதுன்னா போயிட்டு ஐயா ராஜா நீங்கள்லாம் தப்பு பண்ணுறீங்க, பார்த்து நடந்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்காரன் வர சொல்லிடுங்க. நீங்கள் எதுவுமே பண்ண வேண்டாம். அப்படிதான் எல்லாருமே எதிர்பார்க்குறாங்க.
அதுதான் எதிர்பார்க்குறாங்க.
அதுதான் எதிர்பார்க்குறாங்க. போலீஸ்காரங்க வந்து ஹார்ஷாக நடந்துக்க கூடாது, எதுவுமே பண்ணக்கூடாது, போயிட்டு ஏதாவது பிரச்சனை நடந்துக்குதா கலைஞ்சு போங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுன்னு வந்துட்டு போலீஸ் ஸ்டேஷனில் இருந்துடணும்.
இருந்துடணும்.
இதுதான் வந்து மக்கள் எதிர்பார்க்குறாங்களா?
ஸோ இதற்கு தான் வந்து இதை வந்து அதிகாரிகள் முக்கியமாக வந்து தனக்கு கீழே பணிபுரிகிறவர்களை காவலர்கள் மீது ஒரு அதிக கவனம் செலுத்துகிறாங்க. பட் இருந்தாலும் அவர்களுக்கான ப்ரொடெக்ஷன் கொடுக்க வேண்டிய பொறுப்பு வந்து காவல்துறைக்கு இருக்குது. இன்னொரு முக்கியமான விஷயம், கோயம்புத்தூரில் ஹாஸ்பிட்டலில் வந்து ட்ராலி கொடுக்கலன்னு சொல்லிட்டு அது ஒரு பெரிய பிரச்சனையாக போயிட்டுருக்கு. அது திமுக அரசாக இருந்தாலும் சரி, அதிமுக அரசாக இருந்தாலும் சரி, இல்லை வேற யாராவது புதுசாக ஆட்சிக்கு வந்தாலும் சரி, அங்கே வேலை செய்கிறவங்க அவங்க அப்படி தான் வேலை செய்வாங்க.
கண்டிப்பாக ஒரு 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 வீல் சேருக்கு
அங்கே உள்ளே போனான்னா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்குள்ளே யார் வேணால் போய் பாருங்கள், ஒரு வீடியோ யார் வேணால் எடுக்கலாம். கையில் 50 ரூபாயோ 100 ரூபாயோ கொடுத்தாதான் வேலை நடக்கும் இப்படின்னு தகவல்னு சொல்ல போய் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு போனீங்கன்னா அவங்க தான் ராஜாங்கம், அவங்க தான் அறிவிக்கப்படாத டீன் மாதிரி நடந்துப்பாங்க.
உண்மை உண்மை உண்மைதான் சார், உண்மை.
உண்மைதானே அது?
இல்லை, நாங்கள் பார்த்துருக்கோம், கண்டிப்பாக பார்த்துருக்கோம்.
ஸோ அவர்களுக்கு தான் வந்து அரசுக்கு கெட்ட பேரை கொண்டு வரதில்ல. நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், இது திமுக அரசோ மற்றவர்கள் பேசுவதற்கான பேச்சு பொருளாக மாறுவதற்கு முக்கிய காரணம் இவரோட நடவடிக்கைகள். ஸோ ஒவ்வொரு அரசு மருத்துவமனைக்கும் இப்போ வந்து மா சுப்பிரமணியன் அமைச்சர்கள் வந்து சுற்றுப்பயணம் மேற்கொள்கிறாரு, திடீர் ஆய்வுலாம் பண்ணுறாரு. திடீர் ஆய்வு போகிறதும் அவங்களுக்கு இன்டிமேஷன் போயிடுது. நிறைய ஹாஸ்பிட்டலில் டாக்டர்ஸ் வந்து டியூட்டியில் இல்லாததே வந்து நம்ம சுகாதாரத்துறை அமைச்சர் வந்து கண்டுபிடிச்சிட்டாரு. இதை வந்து ரெகுலராக பண்ணி, ஏன்னா அங்கே போகிறவங்க எல்லாருமே ஏழை மக்களுங்க, அதை தயவு செஞ்சு புரிஞ்சுங்க. அங்கே வேலை செய்கிறவங்களும் புரிஞ்சுங்க. அங்கே வர்றவங்க ப்ரைவேட் பணம் இருந்தால் அவன் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் போக போகிறான், இங்கே போனால் மாத்திரை கிடைக்கும், ஒரு டாக்டர்ஸ் நல்லா பார்ப்பாங்க, ஒரு நம்பிக்கையில் வராங்க. ஸோ அரசு மருத்துவமனையில் வேலை செய்கிறவங்களும் பொறுப்புணர்ச்சியோட வேலை செய்யணுன்றதை எங்களோட வேண்டுகோளை வச்சுக்கிட்டு இந்த காணொலியை முடிக்கிறேன். உங்களோட அழகான கருத்துக்களை பதிவு செய்தமைக்கு ரொம்ப நன்றி. மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம் சார், வணக்கம்.
Blue Pix News உன் கண்ணில் ட்ரூத், கண்ணாடி மாதிரி காட்டும் ப்ரூஃப், நம்பிக்கையின் ஒளி, நீயும் சேரு நம்ம பக்கம் வந்தால் உண்மை.